அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம AranTamil யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு இருக்கிறது Terracegarden பற்றிய ஒரு வீடியோ தான். ஆமாங்க, maadithottam பற்றிய ஒரு பதிவு பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வேற என்னென்ன வீடியோக்கள் வேணும் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது டேபிள் ரோஸ் வளர்க்கறத பத்தி தான் பார்க்க போறோம். எப்படி இந்த டேபிள் ரோஸ் செடியை நம்ம ஈஸியா நம்மளுடைய மாடி தோட்டத்துல வளர்க்கறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வளர்க்கறதுக்கு நமக்கு பெரிய பாட் வேணும், பெரிய தொட்டி வேணும், மண் கலவை வந்து நல்ல சத்தான மண்ணா இருக்கணும், நிறைய உரங்கள் வாங்கி போடணும். இந்த மாதிரி எந்தவித அவசியமுமே இல்லாம ஒரு லோ மெயின்டெனன்ஸ்ல உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன கண்டெய்னர், அது வந்து நீங்க யூஸ் அண்ட் த்ரோ வாட்டர் கேனா இருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸா இருக்கலாம். அது மாதிரி ஒரு எதுவுமே கிடைக்கல அப்படின்னா ஒரு கவர் இருந்தா கூட உங்களுக்கு போதுங்க. இந்த டேபிள் ரோஸ் செடியை நீங்க சூப்பரா உங்க வீட்டுல வளர்க்கலாம். இதை ஹேங்கிங் பாட்டாவும் வளர்க்கலாம், நம்ம நிலத்துலையும் வளர்க்கலாம். நம்ம நிலத்துல வளர்க்கும் போது இந்த செடி வந்து ரொம்ப சூப்பரா வளரும், நல்லா அடர்த்தியா வளர்ந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். இப்ப நம்ம ஒரு பாட்ல வளர்க்க போறோம் அப்படின்னா நம்ம எந்த பாட் எடுத்துக்கிறோமோ முதல்ல அந்த பாட்ல வந்து நம்ம நிறைய ஹோல்ஸ் போட்டுக்கணும். நான் வந்து இந்த வீடியோல ஹோல்ஸ் போடல, இந்த பதிவு மண் கலவையெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் நான் போட்டேன். நீங்க முதல்லயே எந்த பாட் எடுத்துக்கிறீங்களோ அந்த பாட்ல வந்து ஹோல்ஸ் போட்டுக்கணும். எந்த பூச்செடிகள் மட்டும் கிடையாதுங்க, நம்ம எந்த செடிகள் வளர்த்தாலும் அந்த செடிகள் வளர்க்கிற அந்த பாட்ல ஓட்டை போட்டுக்கணுங்க. ஹோல்ஸ் இருக்கணும். நம்ம ஊத்துற தண்ணி வெளியில வரணும். தண்ணி தேங்காம இருந்தா மட்டும்தான் வேர் அழுகாது, செடிகள் நல்லா வளரும். கண்டிப்பா இந்த பட்ரோஸ் அப்படின்னு சொல்ற இந்த 9 o'clock ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. டேபிள் ரோஸ்க்கு நிறைய பெயர்கள் இருக்கு. 9 o'clock, 10 o'clock flower, 11 o'clock ஃப்ளவர்னு ஒரு சில இடங்கள்ல சொல்லுவாங்க. கேரளால பாத்தீங்க அப்படின்னா இதை 10 o'clock ஃப்ளவர்னு சொல்லுவாங்க, பட்ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் இதை நம்ம டேபிள் ரோஸ்னு சொல்றோம். இந்த டேபிள் ரோஸ் வளர்க்கறதுக்கு மண் கலவை வந்து நம்ம தோட்டத்துல, நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற சாதாரண மண், அந்த மண் எடுத்து போட்டாலே போதும். நான் வந்து ஒரு பங்கு மண்ணு போட்டிருக்கேன், அதுக்கு மேல இயற்கை உரம் போட்டிருக்கேன். அதாவது நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண கம்போஸ்ட் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா போடுங்க, அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளோட வீட்டு மண் மட்டுமே போதும். மண் போட்டு நல்லா நிரப்பிடணும். டேபிள் ரோஸ்க்கான மண் கலவை எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு இலக்கமான மண்ணா இருக்கணும். மண் வந்து பொழ பொழப்பா இருக்கணுங்க. நம்ம தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அது வெளியில வந்துடணும். நம்ம இந்த செம்மண் அந்த மாதிரி களிமண் மாதிரி இருக்கக்கூடாது. மண் வந்து நம்ம பொழ பொழப்பா இருக்கணும். என்னோட மண் அந்த மாதிரி தான் இருக்கு. நீங்களும் அதே மாதிரி மண் கலவையை மட்டும் நம்ம தேர்வு செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா போதும். இந்த செடி நம்ம ரொம்ப ஈஸியா வளர்க்கலாம். இதை வளர்க்கறதுக்கு நம்மள்ட்ட பழைய செடி வீட்டுல இருக்கும். அந்த செடியில இருந்து அந்த கட்டிங்ஸை எடுக்கலாம்.
அந்த கட்டிங்ஸ் எடுத்து நம்ம அப்படியே ஈஸியாக நட்டு வைக்கலாங்க. எதை வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நம்ம அதை வந்து கையால் கிள்ளணும் அப்படின்னாலே இது ஈஸியாக வந்துடும். அந்த செடிகளை எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி நான் கொஞ்சம் நல்லா தடிமனாக இருக்கிற செடிகளை அதனுடைய பிளான்ட்டை நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். தண்டு வந்து கொஞ்சம் நல்லா தடிமனாக இருக்கிறத எடுத்து வச்சோம்னா சீக்கிரமாக பூ பூக்கும், வளரும். அப்படிலாம் இல்லைங்க, நம்ம சாதாரண ஒரு சின்ன ஒரு பிரான்ச் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா போதும். அதை வச்சோம் அப்படின்னா இந்த செடி வளரும். இதற்கு வந்து பெரிய மெயின்டெனன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. கீழே 2 இலைகளை பறிச்சுட்டு நீங்கள் அப்படியே அதை வந்து மண்ணில் நட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா போதும், இந்த செடி சூப்பராக வளரும். இந்த செடி பார்த்தீங்கன்னா நிறைய கலரில் இருக்குது. நம்ம அதிகமாக பார்க்குறது rose colour, yellow colour, white colour, red colour அந்த மாதிரி. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200க்கு மேலே இதில் வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நான் வச்சிருக்கிறது ஒரு டைப் ஆஃப் டேபிள் ரோஸ். இது இல்லாமல் டேபிள் ரோஸ்லேயே இன்னும் நிறைய டைப் ஆஃப் டேபிள் ரோஸ் இருக்குது. இந்த டைப் ஆஃப் டேபிள் ரோஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட colors இருக்குது. இந்த டேபிள் ரோஸ் செடியை நம்ம எதில் வேணாலும் வளர்க்கலாம். நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு ரீயூஸ் கண்டெய்னர், நம்மள்கிட்ட இருக்க ஒரு தேவையில்லைன்னு தூக்கி போடுற ஒரு பொருள்ல இருந்து இந்த செடிகளை நம்ம சூப்பராக வளர்க்கலாம். அது மட்டும் கிடையாது, இதை நம்ம என்ன டிசைன்ல வேணாலும் வளர்த்துக்கலாம். அந்த மாதிரி பதிவு கூடிய சீக்கிரம் நம்மளுடைய AranTamil யூடியூப் சேனல்ல கண்டிப்பா உங்களுக்கு வரும். வச்ச உடனே இதற்கு நம்ம தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றும் பொழுது எப்பொழுதுமே எல்லா செடிகளுக்கும் ஒரு நாள் விட்டு அல்லது வெயில் காலம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா டெய்லி காலையிலையும் மாலையிலையும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், செடிகளுக்கு தண்ணி ஊற்றுவோம். ஆனால் இந்த டேபிள் ரோஸ்க்கு மட்டும் நம்ம தண்ணி ஊற்றும் போது நம்ம டெய்லியும் தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்களா, உங்களால் வந்து மாடி தோட்டம்லாம் மெயின்டைனே பண்ண முடியாது அப்படின்னா உங்களுக்கு ஆனால் செடி வளர்க்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடி தான் இந்த டேபிள் ரோஸ். ஏன் அப்படின்னா இதுக்கு நீங்கள் டெய்லி தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. உங்களுடைய தொட்டி மண் வந்து நல்லா காஞ்சிரணும். காஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த டேபிள் ரோஸ்க்கு நம்ம என்ன பண்ணணும், தண்ணி ஊற்றணும். அதனால நீங்க ஒரு வாரத்துக்கு ஒருக்கா கூட இந்த செடிக்கு தண்ணி ஊற்றலாம். இந்த செடி காயவே காயாது. அது வந்து தண்ணியை வந்து தேக்கி வச்சுக்கக்கூடிய தன்மை இந்த டேபிள் ரோஸ்க்கு இருக்கு. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப இதுக்கு நீங்க என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றலாம். எப்பொழுதுமே நம்ம எந்த செடியுமே புதுசா நட்டு வச்சோம் அப்படின்னா எடுத்தோடனே தண்ணியை ஊற்றக்கூடாது, ஸ்ப்ரே பண்ணணும், இல்லைன்னா தண்ணியை தெளிக்கணும். டேபிள் ரோஸ் செடி சூரிய வெளிச்சத்துல தான் நல்லா வளரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆமாங்க, இதை கண்டிப்பா நீங்க நல்ல வெயில் படுற இடத்துல தான் வைக்கணும். இந்த சூரிய வெளிச்சம், அதாவது 9 மணிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா இந்த செடி சூப்பரா பூக்க ஆரம்பிக்கும். அதை பார்க்கறதுக்கே அவ்வளவு அழகா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2 மணி வரைக்கும் இந்த செடி நல்லா பூத்திருக்கும். பூக்கள் நல்லா விரிஞ்சு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதற்கப்புறம் மெதுவா அப்படியே என்னாகும், வாட ஆரம்பிக்கும். இப்ப நம்ம இந்த செடி நட்டு நம்ம ஒரு வாரம் கழிச்சு பார்க்கலாம் இந்த செடி எப்படி வளர்ந்துருக்கு, இது எப்படி வேர் விட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு வாரம் கழிச்சு பார்க்கலாம்.
நம்மளுடைய மாடி தோட்டத்துல நம்ம நிறைய காய்கறி செடிகள் வளர்த்தணும் அப்படின்னு நினைப்போம். காய்கறி செடிகள் வளர்த்தணும் அப்படின்னா பூக்கள் நிறைய இருக்கணும். அப்ப நம்ம பூக்கள் பூக்கிற செடிகள் கண்டிப்பா வைக்கணும். அதனால கண்டிப்பா நம்ம இந்த டேபிள் ரோஸை நீங்க மாடியில வச்சீங்க அப்படின்னா நிறைய வண்டுகள், பட்டர்ஃப்ளைஸ் இதெல்லாம் நிறைய வரும். அப்ப நிறைய வரும் பொழுது பாலினேஷன் ஈஸியா நடைபெறும். நம்ம வீட்டுல நம்ம மாடி தோட்டத்துல வச்சிருக்கிற காய்கறி செடிகளும் பாத்தீங்க அப்படின்னா நிறைய காய்களும் பிஞ்சுகளும் நமக்கு கொடுக்கும். இப்ப இது 10 நாள் ஆயிடுச்சுங்க. 10 நாளைக்கு அப்புறம் எடுக்கிற வீடியோ தான் இது. இப்ப 10 நாளைக்கு அப்புறம் இது நல்லாவே பூத்திருக்கு. இதோட வேர்களும் நல்லா ஸ்ட்ராங்கா வந்திருக்கு. இது எப்படி வந்திருக்கு அப்படிங்கறத பாருங்க. இப்ப இதுல நான் ஏதாவது ஒரு செடியை பிடுங்கி காமிக்கிறேன். இப்ப இதை பிடுங்கி பார்க்கலாம். இதனுடைய வேர் வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பரா வேர் போட்டிருக்கு. 10 நாள் தான் ஆகுது. செடி நல்லா பூத்துட்டு இருக்கு. வேரும் பாத்தீங்க அப்படின்னா நல்லா வேர் விட்டுருக்கு. வீட்டிலேயே நம்ம எளிமையா வளர்க்கக்கூடிய பூச்செடிகள்ல முதன்மையா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த டேபிள் ரோஸை தான் பார்த்தோம். இந்த செடி வளர்க்கறது ரொம்ப ஈஸி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இதை பற்றிய கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது AranTamil.